ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்துக் கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உனக்கு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து வருவதற்கு தாமதம் ஏதோ உலகத்தார் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அல்ல, நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார். சபையானாகிய நீ, விசுவாசியாய் இருக்கிற நீ, இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று ரட்சகர் என்றும் ஏற்றுக்கொண்டிருக்கிற நீ இன்னும் முழுமையாய் மனம் திரும்பவில்லை. நீ முழுமையாய் மனம் திரும்ப வேண்டும் என்று உன்னை கைவிடக் கூடாது என்று சொல்லி அவர் இன்னும் பொறுமையாய் காத்துக் கொண்டிருக்கிறார். தாமதத்திற்கு காரணம் நீயும் நானும் தான். நம்மேல் தான் நீடிய பொறுமை உள்ளவராய் ஆண்டவர் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய சபையாகிய நாம் எல்லாரும் இன்னும் முழுமையாய் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இன்னும் நீங்களும் நானும் இஸ்ரவேலரை போல, எகிப்தியரை போல உலகத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தால் நாம் முற்றிலும் பரிசுத்தமாக வேண்டிய நிலைக்கு வர வேண்டும். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. நம்முடைய ஆண்டவர் வரும்பொழுது உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சரி, ரகசிய வருகை என்று சொல்லிவிட்டாய், பரவாயில்லை. தாமதத்திற்கும் காரணம் சொல்லிவிட்டாய், பரவாயில்லை. ஏன் இவர் ரகசியமாய் வர வேண்டும்? பகிரங்கமாகவே வந்துவிட்டால் என்ன? இது ஒரு கேள்வி. பகிரங்கமாகவே அவர் சொல்லிவிட்டு வந்துவிட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், யாரும் தயாராய் இருக்க மாட்டான். திடீர்னு வந்தா தான் நம்ம ஆட்கள் ரெடியா இருப்பான். அதனால நம்முடைய தேவன் விரும்புகிறதெல்லாம் திடீர்னு செய்வாரு. நீ எப்போ ரெடியா இருக்கணும், நீ எவர் ரெடி, எவர் ரெடி போல இருக்கணும் நீ என்று நம் தேவன் விரும்புகிறார். வரும்போது பார்த்துக்கலாயா, அப்ப நம்ம இயேசுவை ஏத்துக்கலாயா, இப்படி நீ இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் ரகசியமாய் வருகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிள்ளைகளை அவர் பாதுகாக்க வருகிறார். அதற்கு பிற்பாடு ஏழு ஆண்டு அந்திகிறிஸ்து ஆட்சி நடக்கப் போகிறதே, இந்த ஆட்சியை நம்முடைய பிள்ளைகள் அல்லோல கல்லோல படக்கூடாது என்பதற்காக பாதுகாக்க வருகிறார். இந்த விஷயத்தை சாத்தான் அந்த டேட்டு, டைமு, மணி, நிமிஷமெல்லாம் சாத்தான் தெரிஞ்சு வச்சிருந்தான்னா அவன் அதுக்கேற்றபடி நமக்கு தொல்லைகள் ஏராளம் கொடுப்பான். அந்த டைமும் டேட்டு தெரியாமலே இவ்வளவு தொல்லைகளை கொடுத்து கொண்டிருக்கிறானே சகோதரனே சகோதரியே, அது தெரிந்து விட்டால் அவனுக்கு எவ்வளவு தொல்லைகள் நமக்கு கொடுப்பான் யோசித்து பாருங்கள். அதனால் தான் இதை ரகசியமாகவே ஆண்டவர் வைத்திருக்கிறார். எதற்காக இந்த ஆண்டவர் ரகசியமாய் கிறிஸ்தவர்களை பரலோகத்துக்கு கூட்டி போகணும்? ஏன் கூட்டிட்டு போகணும்? இங்கே அவர் வச்சிட வேண்டியதானே, இங்கே அவர்களுக்கு செல்வாக்கோடு செழிப்போடு நல்லபடியாய் வாழ்க்கை நடத்த வேண்டியதானே, ஏன் அவர் பரலோகத்துக்கு கொண்டு போகிறார்? இது ஒரு கேள்வி. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பரலோகத்தில் அங்கே ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்து நடக்க போகிறது.
நமக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் திருமணம் நடக்க போகிறது. இந்த திருமணத்திற்காகவே உங்களை என்னையும் கூட்டிக் கொண்டு போகிறார். மட்டுமல்ல, அங்கே நமக்கு நம்முடைய கிரியைகளுக்கேற்ற பலன் அங்கே கொடுக்க போகிறார். அங்கே நமக்கு கிரீடங்கள் கொடுக்கப்பட போகிறது. நமக்கு கிரீடங்கள் கொடுப்பதற்காக கூட்டிக் கொண்டு போகிறார். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு ஏழாண்டு அந்திகிறிஸ்து ஆட்சிக்கு பிறகு நாம் எல்லாரும் ஒலிவமலையிலே கால் வைத்து இயேசுவோடு இறங்க போகிறோமே, பகிரங்க வருகை, இரண்டாம் வருகை, இந்த பூமிக்கு வரப்போகிறோமே. இங்கே வந்து இந்த பூமியிலே ஆயிரம் ஆண்டு நாம் ஆளப்போகிறோம். உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுதெல்லாம் அரசாங்கத்திலே ஆட்சிகள் ஐந்து வருஷத்துக்குள்ளேயே மந்திரி எந்திரி என்கிறான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ஐந்து வருட ஆட்சி அல்ல, இது ஆயிரம் ஆண்டு ஆட்சி. இந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சி இந்த பூமியிலே உனக்கும் எனக்கும் தேவன் ஆள்வதற்காய் கொடுத்திருக்கிறார். இப்படி ஆள்வதற்காய் கொடுத்திருக்கிற இந்த ஆட்சிக்கு ஒரு ட்ரைனிங் வேணும்ல. இந்த ட்ரைனிங்காகவே தேவன் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போய் நடத்த வைக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் வரக்கூடிய அந்திகிறிஸ்து ஆட்சியிலே வீணாய் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகவும் நம்மளை கூட்டிக் கொண்டு போகிறார். ஆக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தேவஜனமே, உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசு சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். இல்லை இல்லை, நான் அந்திகிறிஸ்து ஆட்சி வரைக்கும் இருக்க போகிறேன் என்று சொன்னால் இரு, ரத்த சாட்சியாய் மரித்து வருகிறேன் என்று சொன்னால் வா, அல்லது அந்திகிறிஸ்துவோடவே அழிந்து போகிறேன் என்று சொன்னால் அழிந்து போ, எனக்கு அதை பற்றி இல்லை. நம் ஆண்டவர் சொல்ல சொல்கிறார். இதன் மூலமாய் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் சீக்கிரமாய் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். ஆமென்.